அன்பு நெஞ்சங்களுக்கும் ஆன்மீக அன்பர்களுக்கும் அன்பன் கவிநெஞ்சனின் இனிய காலை வணக்கமும் இனிய நல் வாழ்த்துகளும். மார்கழி மாதத்தை முன்னிட்டு ஸ்ரீ ஆண்டாள் அருளிச் செய்த திருப்பாவையை தினமும் ஒரு பாசுரமாக பாடி நாமும் நாராயணனின் அருளை பெறுவோமாக. ஓம் நமோ நாராயணாய நமக. இன்று பதினான்காம் நாள் பாசுரம். உங்கள் புழக்கடை தோட்டத்து வாவியுள், உங்கள் புழக்கடை தோட்டத்து வாவியுள் செங்கழு நீர்வாய் நெகிழ்ந்து ஆம்பல் வாய் கூம்பினகான். செங்கழு நீர்வாய் நெகிழ்ந்து ஆம்பல் வாய் கூம்பினகான். உங்கள் புழக்கடை தோட்டத்து வாவியுள் செங்கழு நீர்வாய் நெகிழ்ந்து அம்பல் வாய் கூம்பினகான். செங்கல் பொடிக்கூரை வெண்பல்தவத்தவர், செங்கல் பொடிக்கூரை வெண்பல்தவத்தவர் தங்கள் திருக்கோயில் சங்கிடுவான் போதாந்தர். தங்கள் திருக்கோயில் சங்கிடுவான் போதாந்தர். செங்கல் பொடி கூரை வெண்பல்தவத்தவர் தங்கள் திருக்கோயில் சங்கிடுவான் போதாந்தர். எங்களை முன்னும் எழுப்புவான் வாய் பேசும், எங்களை முன்னும் எழுப்புவான் வாய் பேசும் நங்காய் எழுந்திராய் நாணாதாய் நாவுடையாய். நங்காய் எழுந்திராய் நாணாதாய் நாவுடையாய். எங்களை முன்னம் எழுப்புவான் வாய் பேசும் நங்காய் எழுந்திராய் நாணாதாய் நாவுடையாய். சங்கொடு சக்கரம் ஏந்தும் தடக்கையன், சங்கொடு சக்கரம் ஏந்தும் தடக்கையன் பங்கைய கண்ணானை பாடேலொரம்பாவாய். பங்கைய கண்ணானை பாடேலொரம்பாவாய்.
பாவாய். சங்கொடு சக்கரம் ஏந்தும் தடக்கையன் பங்கைய கண்ணானை பாடேலுரம் பாவாய். பங்கைய கண்ணானை பாடேலுரம் பாவாய். ஓம் நமோ நாராயணாய நம. வணக்கம்.